மற்றொரு மகாபாரத கதையுடன் உங்களை சந்திப்பதில் நான் ரொம்பவே சந்தோஷப்படுறேன். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, கர்ணன், யுதிஷ்டிரன், துரியோதனன் இவங்க 3 பேத்துல யாரு தலை சிறந்த தர்மவாதி, அதாவது தர்மத்தில் யார் தலை சிறந்தவர்களா இருந்தாங்க அப்படிங்கிறதான் பார்க்க போறோம். இது ஒரு சின்ன கதையா தான் நம்ம பார்க்க போறோம். அர்ஜுனனுக்கு ஒரு சின்ன சந்தேகம். எங்க அண்ணன் எது கேட்டாலும் யாருக்கும் இல்லைன்னே சொல்ல மாட்டான், எல்லாத்தையுமே வாரி வழங்கக்கூடியவன், இது வேணும் அது வேணும்னு வச்சுக்க மாட்டான். அதே போலதான் துரியோதனனும் அவன்கிட்ட போயிட்டு ஒருத்தவங்க இல்லைன்னு எது கேட்டாலும் கொடுக்கக்கூடியவன். அவன் நல்லவனோ கெட்டவனோ, ஆனா தர்மம்னு கேட்டு போறவங்களுக்கு அவன் எல்லாத்தையுமே வாரி வழங்கக்கூடியவன். கர்ணனை பத்தி ஆனா எல்லாருமே தர்மனை சொல்லியிருந்தாலும் ஒத்துக்குவேன், துரியோதனனை சொல்லியிருந்தாலும் ஒத்துக்குவேன். ஆனா எல்லாருமே கர்ணனை வந்து இந்த புகழ புகழ்றாங்க, இதை என்னால ஏத்துக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணன்ட்ட வந்து அர்ஜுனன் சொல்றான். அவ்வளவுதானே உன்னுடைய சந்தேகம், வா அதையும் பாத்திரலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே என்ன பண்றான் கிருஷ்ணர்னா, ஒரு வயசான ஒரு முனிவர் மாதிரி வேஷம் போடுறான். நேரா தர்மனுடைய அரண்மனைக்கு வர்றான். இளவரசே, நான் வந்து ஒரு யாகம் பண்ண போறேன், அந்த யாகத்துக்கு எனக்கு விறகுகள் தேவை அப்படின்னு சொல்றான். உடனே விறகுகள்லாம் இருக்கு, நீங்க வேணுங்கிற விறகுகளை எடுத்துட்டு போங்க அப்படின்னு தர்மன் சொல்றான். இல்ல இல்ல எனக்கு இப்ப வேணாம், யாகத்துக்கு ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி இல்லைன்னா முத நாள் நான் வந்து எடுத்துக்கிறேன் அப்படின்னா சரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறான். அதே போல துரியோதனுடைய அவைக்கும் இந்த முனிவர் போறாரு. போயிட்டு என்ன சொல்றாரு, இந்த மாதிரி நான் ஒரு யாகம் வளர்க்க போறேன், அந்த யாகத்துக்கு தேவையான விறகுகள் எனக்கு வேணும் அப்படின்னு கேட்கிறாரு. துரியோதனனும் என்ன பண்றான், இருக்கிற விறகுகள் எல்லாம் எடுத்து கொடுத்து விடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இந்த முனிவர் என்ன சொல்றாரு, இல்ல இல்ல எனக்கு இப்போதைக்கு வேணாம், எனக்கு ஒரு சில வேலைகள்லாம் இருக்கு, அந்த வேலைகள்லாம் முடிச்சதுக்கு அப்புறமேட்டு எனக்கு தேவை ஏற்படும் போது அதுக்கு முத நாள், அதாவது யாகம் வளர்க்குறதுக்கு ஒரு 2 நாள் 3 நாளைக்கு முன்னாடி நான் வந்து வாங்கிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. சரின்னு துரியோதனனும் சரி அப்படின்னு சொல்லி சொல்லிடுறான். உடனே என்ன பண்றான், நேரா கர்ணனுடைய அந்த தேசம், அதாவது இப்ப இருக்க வங்காள தேசம், அஸ்தினாபுரம் இந்திரபிரஸ்தம் எல்லாமே பக்கம் பக்கத்துலதான் இருக்கு. ஆனா அங்க தேசம்ங்கிறது வங்காள தேசம், இப்ப இருக்க வங்காள தேசம் தான் அந்த தேசமா இருந்துச்சு. அங்க போயிட்டு கர்ணன்கிட்ட கேக்குறான், கர்ணா நான் வந்து ஒரு யாகம் வளர்க்க போறேன்ப்பா, இது மாதிரி எனக்கு வந்து விறகுகள் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே என்ன சொல்றாருன்னா, விறகுகள்லாம் இருக்கு, உங்களுக்கு வேணுங்கிற விறகுகள் எவ்வளவு வேணுமோ இல்லை இருக்கிறது எல்லாமே எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்றாரு. எனக்கு இப்ப வேணாம் கர்ணா, எனக்கு தேவைப்படும் போது யாகத்துக்கு ஒரு 2 நாள் 3 நாளைக்கு முன்னாடி நான் வந்து எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு முனிவரும் போயிடுறாரு. போனதுக்கு அப்புறம் என்ன நடக்குதுன்னா, ஒரு 2 நாள்ல சரியான மழை, என்னமோ வர்ண பகவானே இறங்கி வந்துட்ட மாதிரி கொட்டு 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 கொட்டுன்னு கொட்டுது மழை, விடாத மழை. இப்ப இருந்த விறகுகள் எல்லாமே நனைஞ்சு போச்சு.
ஃபுல்லாவே ஈரமாக சத சத சதன்னு விறகுகள் இருக்கு. இப்பன்னு பார்த்து மழை நின்று ஒரு மணி நேரம், 1.5 மணி நேரம், ஒரு 2 நாளிகைன்னு வச்சுக்கோங்களேன். போய் திரும்ப அந்த முனிவர் போய் தர்மன்ட்ட போய் கேட்கிறாரு, எப்ப நான் விறகு வேணும்னு கேட்டிருந்தனே, எனக்கு வேணும்பா இப்ப அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. கேட்டோடனே தர்மன் என்ன பண்ணுவான், நான் தான் அப்பயே எடுத்துட்டு போன்னு சொன்னேன்ல, இப்ப மழை பெஞ்சு இப்ப பாரு எல்லாம் நனைஞ்சு போச்சு, இப்ப நான் எங்க விறகுக்கு போறது, நான் என்ன செய்யறதுன்னு தெரியல, நான் விறகு கிடைச்சோன்னே சொல்லி அனுப்புறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாரு. சரி அப்படின்ட்டு அடுத்து வந்துட்டு துரியோதனனுடைய அவைக்கு போவாரு. துரியோதனுடைய அவைக்கு போனதுக்கு அப்புறம் நான் விறகு கேட்டிருந்தேனேப்பா, நான் யாகம் வளர்க்க போறேன், நீ என்னப்பா சொல்ற அப்படிங்க. இவன் திட்டுறான், நான் உன்னை அப்பயே எடுத்துட்டு போன்னு சொன்னேன் இல்லையா, ஏன் அப்படி ஹிம்சை பண்ற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற விறகுலாம் நனைஞ்சு போச்சு, ஈர விறகு வேணா எடுத்துட்டு போ, இல்லைன்னா இனிமேல் நான் காய வச்சு வேணா கொடுத்து அனுப்புறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு துரியோதனோட அவையிலையும் கிடைக்கல. நேரா எங்க போறாரு, அந்த தேச மன்னனான கர்ணனுடைய அவைக்கு போறாரு. இந்த முனிவர் போனோடனே அவனும் அதே தான் சொல்றான், நான் தான் அன்னைக்கே எடுத்துட்டு போக சொன்னேன்ல, ஏன் இப்படி படுத்துறீங்க, நான் இப்ப விறகுக்கு எங்க போறது, என்னால யார் கேட்டும் இல்லைன்னு சொல்ல முடியாத ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இருக்கீங்களே, கொஞ்ச நேரம் இருங்க அப்படிங்கிறாரு. இருந்தோடனே அங்கிருந்த காவலாளிகளை வர சொல்றாரு. இங்க இருக்க மரத்தூண் மரக்கதவு எல்லாத்தையும் உடைங்கடா, உடைச்சு எடுத்து கொண்டு போய் கொடுங்கடா அப்படிங்கிறாரு. இதை பார்த்துட்டு இருந்தோன்னே, என்னப்பா இருக்கிற கதவு தூணெல்லாம் உடைக்க சொல்ற எப்படிப்பா அப்படிங்கிறது. யாகம்ங்கிறது இதை இந்த மரத்தை அரண்மனையை எப்ப வேணா கட்டிக்கலாம், எப்ப வேணா சரி செஞ்சுக்கலாம். யாகம்ங்கிறது அதோடைய மக்களுடைய நலனுக்காக செய்யக்கூடிய இந்த யாகம்ங்கிறது சரியான நேரத்துல சரியான தருணத்துல நடந்தாதான் அதனுடைய பலன்கள் கிடைக்கும். எனக்கு இந்த அரண்மனையெல்லாம் பழக்கம் இல்லை, என்னுடைய பிறப்பு பத்தி எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுதான். நான் கட்டாந்தரையில படுத்து தூங்க சொன்னா கூட நான் தூங்கிக்குவேன். எனக்கு இந்த ஆடம்பர வாழ்க்கைங்கிறது அவசியம் கிடையாது, யாகம் தான் அவசியம். அதனால நீங்க இங்க இருக்கிற மரம் எல்லாத்தையும் எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி வெட்டி கொடுத்து விட்டுறாரு. இத அர்ஜுனன் பாக்குறான். இப்ப தெரியுதா, யுதிஷ்டிரன், துரியோதனன், கர்ணன் இந்த 3 பேத்துல யாரு ரொம்பவே தலை சிறந்த தர்மவாதிங்கிறது உனக்கு தெரியுதா? அதனாலதான் கர்ணனை வந்து எல்லாருமே தர்மத்தில் தலை சிறந்தவனா அவனை போட்டுறாங்க, இப்பயாவது நீ புரிஞ்சுக்கோ அப்படிங்கிறாரு. அப்பதான் கிருஷ்ணனுக்கு அர்ஜுனனுக்கும் புரியுது தர்மத்தில் தலை சிறந்தவன் கர்ணன் அப்படிங்கிறது. அது மட்டும் இல்லாங்க, இந்திரன் ஒரு முனிவர் வேடம் வென்று தன்னுடைய கவச குண்டலம், கர்ணனை பத்தி உங்களுக்கு தெரியும், பிறக்கும் போதே கவசமும் குண்டலமும் சேர்ந்துதான் பிறந்தாரு அப்படிங்கிறது. அதை இந்திரன் கேட்டோனே அதை அப்படியே அறுத்து கொடுத்தாரு தெரியுங்களா? அப்பனா பாத்துக்கோங்க, யார் இப்ப தலை சிறந்தவர்? கர்ணன் தான். இப்ப ஏன் கர்ணன் தலை சிறந்தவர்னு சொல்றாருன்னு புரியுதுங்களா? இதைதான் அர்ஜுனனும் தெரிஞ்சுக்கிறான். கர்ணன் மேல அவனுக்கும் ஒரு இணை புரியாத ஒரு மதிப்பு மரியாதை அவன் மேல ஏற்படுது. இதே போல மற்றொரு மகாபாரத கதையுடன் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரிஷபா.